வணக்கம், ஜெய்ஹிந்த். அக்டோபர் 27 திரு விஜய் அவர்கள் டிவிகே தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் துயரத்தில் உயிரிழந்தவங்களோட குடும்பத்தோடு சந்திக்கிறாரு. சென்னை பனையூரில் மகாபலிபுரத்தில் ஒரு தனியார் ரெசார்ட்டில் அவங்கள குடும்பத்தை அழைச்சிட்டு வந்து அங்கே வச்சு தனியாக சந்திக்கிறாரு. செப்டம்பர் 27 நமக்கு என்னாச்சுன்னு தெரியும். கரூர் ஒரு மிகப்பெரிய துயரம், 41 பேர் இறந்தாங்க. ரொம்பவும் வருந்தத்தக்க விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிகே செஞ்ச ஒரு அரசியல் ஒரு நகர்வுன்னு சொல்லவா இல்லைனா அரசியல் ஆறுதல்னு சொல்லவா என்னன்னு தெரியல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சது தான். அந்த குடும்பங்களை சந்திச்சது மட்டும் இல்லாமல் அங்கே தரல இருக்கிற எல்லாத்துக்கும் அவர் சொன்னபடி அந்த 20 லட்சம் காசோலையும் கொஞ்சம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. பட் இது குறித்து எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறேன். எனக்குமே அதில் கொஞ்சம் வருத்தம் தான். மேபி கரூருக்கு போயிருக்கலாம். ஒரு துக்கம் விசாரிக்குங்கிறது நம்ம கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறது இல்லைல்ல, அங்கே போயிருக்கலாம்ல. நம்ம ஷூட்டிங் பண்ணும்போது நான் இங்கே இருக்கேன், அதனால் வர முடியல, நான் பிறகு வரேன்னு சொல்லலாம். பட் அரசியல் கட்சி தலைவராக இருக்கும்போது கரூருக்குள்ளே போயிருக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்னைக்கு அழைச்சி இந்த மக்களை சந்திச்சதில் எதிர்கட்சி தலைவருக்கு என்னாச்சுன்னே தெரில. ரொம்பவும் இந்த மீடியாவில் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாக விஜய் ஒரு ஏதோ அரக்கன் மாதிரி திரும்பவும் போர்ட்ரே பண்ணுறாங்க. அவர் எதுக்குங்க சங்காரிக்கணும்? துக்க விஷயம்னா அப்படி தான் பண்ணுவாரா? எல்லாமே பனையூர் தானா? பனையூரில் வந்தால் எல்லாத்தையும் பண்ணுவாரா? என்ன சொல்கிறது, இறந்த பாடியை கூட பனையூர் கொண்டு வர சொல்லி தான் மாலை போடுவார் போல். இவிஎம் மிஷினை கூட பனையூர் கொண்டு வந்து ஓட்டு போட சொல்லுவார் போல், ஓட்டு போடுவார் அப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தவெக தரப்புலேருந்து என்ன விளக்கம் வந்துச்சுன்னா அப்படிங்கிறத கொஞ்சமாவது நம்ம ஏற்றுக்கணும்ல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கரூரில் திரும்பவும் கூட்டம் கூடக்கூடாது, நாங்கள் காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டபோது அவங்க கரூரில் வேணால் பக்கத்து மாவட்டத்தவங்களை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. பக்கத்து மாவட்டத்தில் வச்சுக்கிறதுக்கு பதிலாக இங்கேயே சென்னை பக்கத்துலேயே வச்சா கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், ரசிகர்கள் கூடக்கூடாது அப்படிங்கிறனாலையும், அதே மாதிரி ஏற்கனவே நேற்று அந்த குடும்பம் சந்தித்த குடும்பங்கள் சொன்ன மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பேசலாம் அப்படிங்கிற மாதிரியும் தான் டிவிகே பிளான் பண்ண சொன்னாங்க. பட் அது எதுவுமே புரிஞ்சுக்காத எதிர்கட்சிகள் வந்து வன்மையாக இந்த மீடியாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த 200 ரூபா வாங்கிட்டு கற்று கற்றுன்னு கத்துறாங்க. அது எப்படி, அது என்னப்பா இது துஷ்டி வீட்டுக்கு போனால் அப்படி தானா, என்ன சொல்கிறது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி தானே, பனையூருக்கு தான் எல்லாத்தையும் வர சொல்லுவாரா, பனையூர்லாம் எல்லாம் பண்ணுவாரா? ஏன்டா அவர் வந்தால் கூட்டம் கூடுதுன்னு தெரியுது, பிரச்சனையாகுதுன்னு தெரியுது, அப்புறம் பனையூரில் வச்சு பண்ணால் என்ன, வேறு எங்கேயா வச்சு பண்ணா என்ன, போரூரில் வச்சு பண்ணா என்ன, உங்களுக்கு என்னடா? கரூர் திரும்பி வரணும், திரும்பி கூட்டம் கூடணும், திரும்பி உங்களுக்கு கூட்டம் இதாகணும். நீங்கள் தான் சொல்கிறீங்க அவங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து தொண்டர்கள் கிடையாது ரசிகர்கள்னு. சரி, ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, விஜய் வந்தால் வந்து பார்க்க தானே செய்வாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம திரும்பவும் கரூருக்கு போய் ரிஸ்க் எடுக்கணுமா, திரும்பவும் அந்த வெந்த புண்ணில் வேலை பார்க்கணுமா, கூட்டத்தை கூட்டணுமா? காவல்துறை அவர்களும் சொல்கிறான்னு சொன்னாங்க, இந்த மாதிரி மண்டபம் கிடைக்கல, 2 மண்டபம் தான் புக் பண்ண ரொம்ப குறுகலாக இருந்துச்சு, பக்கத்துக்கு மாவட்டத்துக்கு போகணுன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் நேரம் கிடைக்காம தான் இங்கே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அதையும் ஏற்றுக்கிறது கிடையாது. இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறது ரொம்ப தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே போகுது அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சீமான் அவர்கள் இதில் விஜயை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஆமாம் இப்படி தான் இறந்தவங்களை வந்து பனையூர் கூட்டு வந்து இது பண்ணுறாரு, ஓட்டு கூட அப்படி தான் போடுவார் போல், ஓட்டு அந்த மிஷினை கொண்டு வந்து பனையூரில் வச்சுக்கிட்டு ஓட்டு போடுறவங்கள ஓட்டு சொல்லுவார். அவர் சொல்கிறதுல அவருக்கு உரிமை இருக்குது, அதில் எந்த தப்பும் கிடையாது. பட் என்ன டிவிக்கே இருந்தாலும் நான் அவர் மேலே வன்மம்லாம் கிடையாது. ஓப்பனாக ஒன்று சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச அரசியல் வச்சு சொல்கிறேன். சீமான் அவர்கள் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சார். கருணாநிதி, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதே கட்சி ஆரம்பிச்சார். கஷ்டப்பட்டு இவ்வளோ சஸ்டைன் பண்ணியிருக்காரு, நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
பட் டிவிகேங்கிறது என்ன சொல்கிறது, போன வருஷம் ஆரம்பித்த கட்சின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இடத்துல என்டிகே வந்து நாங்கள் வந்து டிஎம்கேக்கு மாற்றா இல்லை டிவிகேக்கு மாற்றா அப்படிங்கிறத அவங்க குழம்பி போயிருக்காங்களோன்னு தெரியுது. நீங்கள் சொல்லலாம், என்னப்பா டிஎம்கே எதிர்த்து தான் இருக்கும். உண்மையை சொல்லுங்கள், லாஸ்ட் ஒரு வருஷத்தில் யார் அதிகமாக எதிர்த்தாங்கிறத நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். டிவிகேவை எதிர்க்கட்டும், தப்பே சொல்லலை, நான் அதனால் ஒன்றும் சொல்லலை. பட் அவங்க நேற்று வந்து டிவிகேக்கு மாற்றுனாங்கன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லைனா டிஎம்கே ஏடிஎம்கேக்கு மாற்றுனாங்க அப்படிங்கிற சொல்ல போகிறாங்களா? இது வந்து என்ன, இது வந்து இந்த மடைமாற்றம் கண்டிப்பாக என்டிகேல நிகழ்ந்திருக்கு. நீங்கள் ஒத்துக்கிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பட் நான் பார்த்த பார்வையில் இது, நான் பார்த்த பார்வை இப்படி தான் பார்த்துருக்கேன். தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இது என்னங்கிறது 2026 ஓட்டா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்டிகே வந்து கண்டிப்பாக தன்னை சிஎம் அந்த இதில் போகிற மாதிரி எனக்கு தெரியல. டிஎம்கே ஏடிஎம்கேலேருந்து கொஞ்சம் விலகி டிவிகே விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனம் பண்ணட்டும், நான் விமர்சனம் பண்ணுறதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவீங்க. ஸோ அதனால் நம்ம சொல்ல வேண்டாம், 2026 பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ என்னதான் டிவிகே சொன்னாலும் எனக்கும் அந்த வருத்தம் இருக்க தான் செய்யுது. மேபி எதுக்காக பனையூரில் வந்து அந்த குடும்பங்களை கூப்பிட்டு வந்து அங்கே காசு வச்சு காசு கொடுத்து அவங்க சம்பாதிக்கணும்? மேபி இதை ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாமே. என்ன சொல்கிறது, நம்ம ஒருத்தர் பத்திரிக்கையாளர் ஒரு அழகாக சொல்லியிருந்தார், இவர் ஒரு மண்டபம் பிடிச்சி மகாபலிபுரத்தை சந்திக்கிறதுக்கு பதிலாக ஒரு 3 நாள் 4 நாள் இல்லை ஒரு வாரம் கழிச்சு கூட பனையூரில் அவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ள தான் வீட்டுக்கே கூப்பிட்டுருக்கலாம். வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு நாள் தங்க வச்சு ஒரு நாள் சாப்பாடு போட்டு அந்த குடும்பங்கள் வந்து என்ன சொல்கிறது, வாழ்க்கை ஃபுல்லாக விஜயை அந்த என்ன சொல்கிறது, இறப்பு இருந்திருந்தாலும் விஜய் மேலே ஒரு மரியாதை இருந்திருக்கும், அவங்களுக்கு ஒரு மொமெண்ட்டாக இருந்திருக்கும்ல. விஜய் வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டார், தங்க வச்சார், நம்மளில் ஒருத்தராக பார்த்தாரு. அது கண்டிப்பாக என்ன சொல்கிறது, அந்த இயல்பை வந்து விஜய் அவர்களுக்கு எடுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து இதான் யார் விஜய் அவர்களுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஓகே, என்ன நடக்கிறதோ அது நடக்கட்டும், அது நடக்க தானே போகுது. நீங்கள் ஒத்துப்பீங்களான்னு தெரியல. அந்த 2025 நடைபெற்ற கரூர் சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, போன மாதம் செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற கரூர் சம்பவம் டிவிகே தவிர வேறு எந்த ஒரு புது கட்சிக்கும் நடந்ததாலும் அந்த கட்சி எங்கேயாலும் காணாமல் போயிருக்கும். அதை நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். டிவிகேக்கு மட்டும் என்னப்பா இப்போ நாப்பில் ஆட்டோ பைலட் மோடில் தானே இருக்காங்க, கட்சி இல்லாத மாதிரி தானே இருக்கேன்னு கேட்குறேன். உண்மையை சொல்கிறேன், தாங்கியிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். இப்போ டிவிகேவாக திரும்பி நம்ம பேசுகிறோம், இத்தனை நாள் ஒரு மாதம் கழிச்சு ஊடகத்தில் பேசுகிறோம், டிவிகே ஒரு ஃபோர்ஸ் மாதிரி கண்டினியூ பண்ணுறாங்க. அவங்கள எவ்வளோ விமர்சனம் பண்ணாலும் டிவிகேன்னு ஒரு கட்சியை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லலாம், ஏன் இப்போ ஏடிஎம்கே பிஜேபி சப்போர்ட் பண்ணல? உண்மையாலே சொல்கிறேன், ஏடிஎம்கே பிஜேபி சப்போர்ட் பண்ணனால தான் இந்த எதிர்கட்சிகள் கொஞ்சம் குரல் கொடுத்தனால தான் டிவிகே தாங்கிச்சு, இல்லைன்னா தாங்கியிருக்காது. கண்டிப்பாக எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா என்ன சொல்கிறது, எல்லாமே அடிமட்ட தொண்டர்கள் எல்லாமே என்ன சொல்கிறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போயிட்டு செல்ல போயிட்டாங்கிற போது நம்ம அதை பற்றி சொல்ல தேவையில்லை. பட் நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இவ்வளோ பெரிய கருசம் துயரத்துக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா டிவிகே மாதிரி ஒரு கட்சி இழந்து நிற்க தான் செய்யுது, சரிங்களா? அதனால் நம்ம அதை குறைச்சி மதிப்பிட வேணாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. கண்டிப்பாக 2026 இது எப்படி ஓட்டாக மாறப்போகுது, இது எப்படி பாதிக்க போகுது, மக்கள் மனங்களில் சென்று விட்டாரா விஜய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி தான். எனக்கு பொறுத்த மட்டும் கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா சந்து சந்தா தெரு தெருவாக போயிருக்கணும். பட் ஓகே, ஒரு சில மாநாடுகள் 2-3 சுற்றுப்பயணங்கள் தவிர டிவிகே ஒன்றும் பெருசாக பண்ணலை. இது 2026 அவங்களுக்கு பெருசாக உதவ போகிறது கிடையாது. அதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற பட்சத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கணும் அப்படிங்கிறது டிவிகே தோன்றா நமக்கு ஒரு வருத்தம் தான். எனக்கு ஏன்னா சொல்லித்தான் ஆகணும். இவங்க ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுற, நாங்கள் இது பண்ணுறோங்கிறாங்க. பட் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. 2026இல் சிஎம் அவர்கள் விஜய் அவர்கள் சிஎம் ஆகணும்னா ஒன்றும் கெட்டு போகல. இன்னும் கூட ஒரு 4-5 மாதம் இருக்குது. புயல் வெள்ளத்தில் இறங்கி பார்க்கலாம். தெரு தெருவாக, வீடு வீடாக, கிராம கிராமமாக போகலாம். இன்னும் ஒரு ரசிகர்கள் மட்ட அளவில் உங்களுக்கு ஒரு வரவேற்பு இருந்தாலும் கிராமங்கள் லெவலில் அந்த பெரிய எல்லார் ஓட்டையும் பெறணும்ல. நான் எந்த கட்சியுமே தங்கிட்ட இருக்க தொண்டர்களை மட்டும் ஓட்டு போட்டாங்கன்னா எந்த கட்சியும் ஜெயிக்காது. பொதுமக்கள், வெகுஜன மக்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தான் இங்கே ஆட்சி மாற்றங்கிறது நிகழும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவர்களை நோக்கி போகணும்ல. அவர்களை நோக்கி இன்னும் டிவிக்கு நகர்ந்துச்சா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். ஓகே, பட் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். டிவிக்கு 2026இல் எப்படி, 2026 அப்போ எப்படி அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி உங்களுக்கு கமெண்ட் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.